அடுத்து பாருங்க, அல்லாஹு தாலா குர்ஆன்ல ரசூலுல்லாவை புகழ்ந்தது தான் நம்ம என்ன செய்கிறோம், மௌலுதுல படிக்கிறோம். மௌலுதுல வரக்கூடிய பல வாசகங்கள் குர்ஆன்ல வரக்கூடிய வாசகங்களும் இருக்கு. இப்போ உதாரணமாக பாருங்க, யா ஐயுஹன் நபியு இன்னா அர்சல்நாக ஷாஹிதன் வ முபஷிரம் வ நதீரா. நபியே, நம்ம உங்களை என்ன அனுப்பியிருக்கிறோம்? சாட்சி சொல்பவராகவும் சுப செய்தி சொல்பவராகவும் எச்சரிக்கை செய்பவராகவும் என்ன செய்திருக்கிறோம், அனுப்பி இருக்கிறோம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். இதை தான் சுபான மௌலுதுல சொல்றோம், ஹாதல் பஷீருன் நதீரோ. இந்த நபி எப்படிப்பட்டவங்க தெரியுமா? இவங்க பஷீர், சுப செய்தி சொல்பவர்கள், நதீர் எச்சரிக்கை செய்பவர்கள் சுபான மௌலுதுல வருது. அதே மாதிரி இன்னொரு வசனத்துல வருது, வதாயன் இலல்லாஹி பித்னிஹி சிராஜம் முனீரா. இதை தான் சுபான மௌலுதுல வருது. சிராஜம் முனீரான்ற அந்த வார்த்தை என்ன செய்யப்பட்டிருக்கு, சுபான மௌலுதுல பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஒளி வீசக்கூடிய விளக்காக நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படின்னு வருது சுபான மௌலுதுல. இது எதுல இருந்து பயன்படுத்தப்பட்ட வார்த்தை? குர்ஆன்ல இருந்து பயன்படுத்தப்பட்ட வார்த்தை தான் அந்த சுபான மௌலுதுல வந்திருக்கு. அதே போன்று ரசூலுல்லாஹ்வுடைய விஷயத்துல என்ன வருது? பிரகாசம், நூறு அப்படிலாம் வருது. இப்போ பாருங்க, ஜாபிர் இப்னு சமுரான்ற சஹாபியை தொட்டு அறிவிக்கப்படுகிறது. அவங்க சொல்றாங்க, ரஐத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி, ரசூலுல்லாவை நான் பார்த்தேன். ஃபீ லைலத்தின் அல்ஹியான், இருட்டான ஒரு இரவன்று என்ன செஞ்சேன், ரசூலுல்லாவை பார்த்தேன். வ அலைஹி ஹுல்லத்துன் ஹும்ரா, அவங்க மேல என்ன செய்யப்பட்டிருந்துச்சு, சிவப்பு கோடிடப்பட்ட அந்த ஒரு போர்வை என்ன செஞ்சுச்சு, அவங்க மேல இருந்துச்சு. அப்ப நான் என்ன செஞ்சேன், ஃபஜஅல்து அந்துரு இலைஹி வ இலல் கமரி, நான் ரசூலுல்லாவையும் பார்த்தேன், அந்த சந்திரனையும் பார்த்தேன். ரசூலுல்லாவையும் பார்த்தேன், சந்திரனையும் பார்த்தேன். ஃபலஹுவ அஹ்சனு மினல் கமர், நான் விளங்கி கொண்டேன் அந்த நபி சந்திரனை விட மிக அழகானவர்களாக இருக்கிறார்கள். யார் சொல்றா? இந்த சஹாபி ஜாபிர் இப்னு சமுரா. அப்ப ரசூலுல்லாவுடைய அழகு என்பது சந்திரனை விட மிகவும் அழகாக இருந்தார்கள் அப்படின்னு யார் சொல்றா? இந்த சஹாபி சொல்றாங்க. அடுத்து இன்னொரு பர்ரா இப்னு ஆசிம்ன்ற சஹாபிட்ட கேட்டாங்களாம், அக்கான வஜுஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஸ்ல சைஃபி, அந்த வாளை போன்று கூர்மையானதாக, அந்த அப்படி அப்படி ஜொலிக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த கூர்மையா இருக்கும்போது அப்படி என்ன செய்யும், பளிச்சுன்னு இருக்கும். அந்த மாதிரி ரசூலுல்லாவுடைய முகம் இருந்ததா? அப்போ உடனே சொன்னாங்க, காலலா, அந்த சஹாபி சொன்னாங்க, லா இல்லை, பல் மிஸ்லல் கமரி, எப்படி இருந்துச்சு, சந்திரனை போன்று ஒளி வீசக்கூடியதாக இருந்தது அப்படின்றாங்க. அப்ப இதைத்தான் நம்ம என்ன செய்யறோம், அந்த ஷம்ஷுன் அந்த பத்ரும்னு என்ன செய்யறோம், அந்த சுபான மௌலுதுல அந்த பைத்துகள் என்ன செய்யுது, அந்த ஷம்ஷுன் அந்த பத்ருன் அப்படின்னு வருது. ஹதீஸ்ல வரக்கூடிய வாசகம் தான்.
ஏன்னா இன்னும் சொல்ல போனா அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்றா, கது ஜாஅக்கும் மினல்லாஹி, அல்லாவிடமிருந்து உங்களுக்கு வந்திருக்கிறது நூறுன், என்ன வந்திருக்கு? ஒரு ஒளி வந்திருக்கிறது. ஒ கிதாபும் முபீன், தெளிவான வேதம் வந்திருக்கிறது. இந்த இடத்துல நூறுனா எது? கிதாபு முபீனா குர்ஆனு, நூறுனா யாரு? தஃசீர்கள்ல தெளிவா எழுதுறாங்க, யார் தான்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அல்லாவிடமிருந்து உங்களிடத்திலே நூர் என்கிற முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் தெளிவான வேதமும் வந்திருக்கிறது. இதைத்தான் என்ன செய்யறாங்க? அந்த ஷம்சுன் அந்த பத்ருன் அந்த நூறுன் ஃபோக்க நூரி அப்படின்னு என்ன செய்யறாங்க, எழுதுறாங்க. இன்னும் சொல்ல போனா அப்துல் ரஸாக்ல முசன்னஃபே அப்துல் ரஸாக் அப்படின்னு ஒரு கிதாப் இருக்கு. நம்ம ஏற்கனவே ஒரு இதில் சொன்னோம், முசன்னஃப் அப்துல் ரஸாக் புகாரி இமாமுடைய உஸ்தாத். அவங்க எழுதின கிதாப்ல இந்த ஹதீஸ் வருது. இந்த ஹதீஸ் ஜாபிர் அலில்லாவுடைய ஹதீஸ். ஜாபிர் இல்லா யா ஜாபிர், என்னது முதல்ல அல்லாஹு தாலா அவ்வளவுமா கலக்கல்லாஹு என்ன அப்படின்னு ஜாபிர் இல்ல யார்கிட்ட கேட்குறாங்க? ரசூல்லாட்ட கேட்டபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? யா ஜாபிர் அவ்வளுமா கலக்கல்லாஹு நூற நபிக்க மின் நூரிஹி. அல்லாஹு தஆலா முதல்ல எதை படைச்சான்? நபியுடைய நூரை அல்லாஹ் படைத்தான் அப்படின்னு ஜாபிர் அல்லாஹுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் முசன்னஃப் அப்துல் ரஸாக்ல வருது. அப்போ வந்து ரசூலுல்லாஹ் நூர் என்றும் சூரியன் என்றும் சந்திரன் என்றும் ஒப்புமைப்படுத்தி அவருடைய அழகையும் பிரகாசத்தையும் சொல்வது ஹதீஸ்லையும் குரானிலையும் வரக்கூடிய விஷயம்தான்.